Welcome to Cable Splicer Tech channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம புதுசாக ஒரு edfa வாங்குதோம். அப்படி வாங்கினோம்னா அந்த edfa வந்து நல்லா வேலை செய்தா அப்படிங்கிறத செக் பண்ணுறது எப்படி அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து புது edfaல என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற பேசிக்கான சில விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒன்று ஒரு செட்டப் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. இப்போ நம்ம இதில் என்ன ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு ஜாயின் பாக்ஸுக்குள்ள இப்போ ஆப்டிக்கல் பவர் பதினாறு டிபிஎம் வந்ததுன்னா அதில் கப்ளர் போட்டு பிரித்து ஒரு இதில் ஜீரோ வர மாதிரியும் ஒன்றில் மைனஸ் மூணு வர மாதிரியும் நம்ம கப்ளர் போட்டு பிரித்து ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது இந்த இதில் இன்புட்டு கொடுத்தோம், இதில் பதினாறு டிபிஎம்மே இதில் கொடுத்தோம் அப்படின்னா இதில் ஒரு பேட்ச் கார்டில் ஜீரோ வரும், ஒன்றில் மைனஸ் மூணு வரும். அந்த மாதிரி நம்ம உள்ள கப்ளர் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது எதுக்கு அப்படின்னா உள்ளே கொடுக்க சிக்னல் வந்து இந்த வெளியே வாரதில், அதாவது டேரெக்டாக ஆப்டிக்கல் இன்புட் கொடுக்கும்போது என்ன எம்இஆர் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு உள்ளே கொடுத்து வெளியே இதில் இருந்து வர பதினாறு டிபிஎம் மறுபடியும் ஜீரோ ஆகும்போது அதே எம்இஆர் லாஸ் இல்லாமல் வருதா அப்படின்னு செக் பண்ணதுக்கு இது வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து இப்படி ரெடி பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. ரூம்லேயே நீங்கள் இது வந்து ரூமில் போடுறத பேட்ச் பேனலில் கூட உள்ளே போட்டுடலாம். நம்ம வந்து நிறைய edfa செக் பண்ணணுங்கிறக்காண்டி தனியாக அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி ஒன்று ரெடி பண்ணிக்கிடுங்க. அதுக்கடுத்து ஒரு நல்ல பவர் மீட்ரு வந்து தேவை. ஆப்டிக்கல் பவர் வந்து கரெக்டாக இதிலேருந்து எவ்வளோ வெளியே வருது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு கட்டாயம் ஒரு நல்ல ஆப்டிக்கல் பவர் மீட்ரு வந்து எடுத்து வச்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து ஒரு புது பேட்ச் கார்டு, ஒரு ரெண்டு மூணு பேட்ச் கார்டாவது புதுசு வந்து வச்சுக்கிடுங்க. ஏன்னா ஒரே பேட்ச் கார்டில் செக் பண்ணும்போது சில பேட்ச் கார்டில் இன்சர்டேஷன் லாஸ்லாம் வந்து இருக்கும். அதனால் கூட ரெண்டு பேட்ச் கார்டு வச்சு செக் பண்ணுறது நல்லது. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு edfa வாங்கினோடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பவர் வந்து மொத்தம் ரெண்டு பவர் சப்ளை இருக்கும். ஃபஸ்ட்டு பவர் சப்ளையில் கொடுத்து edfa வந்து ப்ராப்பராக ஆன் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். ஒரு பவர் சப்ளையில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஓட விடுங்க, இன்புட் கொடுத்து ஓட விடுங்க, அவுட்புட் வருதா அப்படிங்கிறத அப்பப்போ செக் பண்ணுங்கள். அதுக்கடுத்து இன்னொரு பவர் சப்ளையில் இந்த பவர் கார்டை உருவி அதுலேயும் கொடுத்து அந்த பவர் சப்ளைலையும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஓட விடுங்க. அப்போ ஒரு நாலு மணி நேரம் கண்டினியூவாக ஓடுதா, டெம் ஓவர் ஹீட் ஆகுதா என்ன அதுங்கிறத நம்ம அதில் செக் பண்ணிக்கலாம். ஸோ பவர் சப்ளை நல்லா இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மெத்தடில் பார்த்துக்கலாம். இப்போ வந்து பவர் வந்து ஆன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பேசிக்காக என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து லேசரை கட் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு ஆன் ஆஃபு கீ டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து R J forty five port, micro U S B port, அடுத்து ஒரு எல்சிடி மேட்ரிக்ஸ் டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து return key, up key, down key, enter key இவ்வளோ கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து மொத்தம் இதில் வந்து அஞ்சு இண்டிகேட்டருக்கு பல்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பவர் பல்பு, பவர் வந்து edfa ஆன் ஆயிருச்சு அப்படின்னாலே நார்மலாக இருந்தனாலே க்ரீன் கலர் லைட் தான் அடிக்கும். அடுத்து வந்து மாடியூல் ஒன்று, இது வந்து சிங்கிள் இன்புட்டுங்கிறனால மாடியூல் ஒன்று மட்டும் தான் வரும், மாடியூல் டூ வந்து கிடையாது. இந்த மாடியூல் ஒன்றில் வந்து உங்களுக்கு ஆப்டிக்கல் இன்புட் கொடுத்து வந்து ஆப்டிக்கல் இன்புட் வந்து நார்மலாக இருந்தது அப்படின்னா க்ரீன் வந்து அடிக்கும். இதே இது மைனஸ் ஆறுக்கு மேலே போயிட்டு அப்படின்னா ஆரஞ்சு கலர் அடிக்கும். ஆப்டிக்கல் இன்புட்டே கட் ஆயிருச்சு, இல்லை மைனஸ் பத்து பன்னெண்டுக்கு மேலே போயிட்டுனா ரெட் கலர் இண்டிகேட்டர் வந்து அடிக்கும். அதுக்கடுத்து மாடியூல் டூ வந்து இதில் கிடையாது, சிங்கிள் இன்புட்டுங்கனால அதனால அது லைட் அடிக்கும். அதுக்கடுத்து டெம்பரேச்சர் இண்டிகேட்டரு, இதையுமே நீங்கள் மெயினாக வந்து பார்க்கணும். டெம்பரேச்சர் வந்து முப்பத்தஞ்சு டிகிரிக்கு கீழே இருந்தது அப்படின்னா இது வந்து க்ரீன் கலர் லைட் வந்து அடிக்கும். இப்போ வந்து நம்ம இப்போ தான் ஆன் பண்ணியிருக்கோம், அதனால் க்ரீன் வந்து அடிக்கி. இன்னும் நம்ம வீடியோ எடுக்கும்போது இது கொஞ்சம் நேரத்தில் கட்டாயம் ஆரஞ்சு ஆயிரும். முப்பத்தஞ்சு டிகிரிக்கு டு ஐம்பது டிகிரி செல்சியலுக்குள்ளே இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலர் இண்டிகேட்டர் வந்து அடிக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐம்பது டிகிரிக்கு மேலே போயிருச்சு அப்படின்னா ரெட் கலர் இண்டிகேட்டர் வந்து அடிக்கும். அப்போ வந்து கட்டாயம் நீங்கள் ரூமில் கூலிங் ஃபேன் அந்த மாதிரி ரெடி பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கடுத்து லாஸ்ட்டில் இருக்குது அலாரம். இது வந்து க்ரீனில் அடிக்கிறதுனால இது வந்து நார்மலாக இருக்குது. அலாரம் வந்து நீங்கள் கட்டாயம் வாட்ச் பண்ண வேண்டிய ஒன்று தான். ஏன்னா உள்ளே வந்து இன்டர்னல் சிபியூ வந்து கொடுத்துருப்பாங்க மானிட்டரிங் பண்ணுறதுக்கு. உள்ளே உள்ள எல்லா ஃபங்க்ஷனும் எக்யூப்மெண்ட் எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகுதாங்கிறத ஆட்டோமேட்டிக்காக அந்த இன்டர்னல் சிபியூ வந்து மானிட்டர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் அதே சால்வ் பண்ணிடும். அதிகப்படியான பிரச்சனை வரும்போது தான் உங்களுக்கு ரெட் கலர் இண்டிகேட்டரே காட்டும். ஸோ அதோட மேனுவலில் கூட மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, ரெட் கலர் இண்டிகேட்டர் காட்டுது அப்படின்னாலே ப்ராப்ளம் வந்து சீரியஸான ப்ரா ப்ராப்ளம் தான். அப்போ வந்து நீங்கள் கட்டாயம் சர்வீஸ் சென்டரில் கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் அலாரமில் ரெட் அடிச்சுன்னா கட்டாயம் உடனே அதை என்னென்னு நீங்கள் பாருங்கள். இந்த edfa வந்து புது edfa தான். அப்புறம் எதுக்கு பேர் வந்து மறைச்சிருக்கோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு பத்து கம்பெனி அவங்கவுங்க பேரில் சேம் கேஸில் உங்களுக்கு edfa வந்து அவங்கவுங்க பேர் போட்டு விற்காங்க. அதனால் தனிப்பட்ட ஒரு கம்பெனியை காட்டின மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி தான் பேரை வந்து மறைச்சிருக்கோம். இந்த பொருள் வாங்கியுமே நம்ம வந்து ரொம்ப அதிக அனுபவப்பட்டிருக்கோம். அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ண காரணமே என்னென்னா, இந்த பொருளில் நம்ம பட்ட அனுபவம் தான், மற்றவங்க யாரும் இப்படி அனுபவப்பட்டு அலக்கழியக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி எதனால் எப்படிலாம் edfa செக் பண்ணி வாங்கணும் அப்படின்னு இந்த வீடியோ மேக் பண்ணக்கூடிய ஐடியாவே இந்த பொருள் வாங்கினதுக்கு பிறகு தான் நமக்கே தோணுச்சு. சரி, ஓகே, இப்போ வந்து வீடியோக்குள்ளே போவோம். சரி, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் edfa வாங்கினோடனே என்ன செக் பண்ணணுங்கிறத வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதாவது பவர் சப்ளை வந்து ரெண்டு பவர் சப்ளையும் ப்ராப்பராக வேலை செய்தாங்கிறத பார்க்கணும். அதுக்கடுத்து நீங்கள் ஆப்டிக்கல் இன்புட் வந்து உள்ளே கொடுக்கறதுக்கு முன்ன ஆப்டிக்கல் இன்புட் வந்து இப்போ கட் ஆயிருச்சு அப்படின்னா இந்த மாடு ஒன்றுங்கையில் வந்து ரெட் லைட் வந்து அடிக்கும். ஆனால் இந்த edfaல வந்து அடிக்கலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து ரெட் கலர் இண்டிகேட்டர் வந்து அடிக்கலை. அதாவது இன்புட் பேட்ச் கார்டே கட் பண்ணியாச்சு, ஆனாலும் ஆப்டிக்கல் இன்புட்டுக்குள்ளே இந்த மாடியூல் ஒன் லைட் வந்து அடிக்கலை. இதை வாங்கின கடையில் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து சாஃப்ட்வேர் மாற்றிட்டாங்க, அதனால் இந்த மாடலில் வந்து லைட் அடிக்காது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இதே மாடலில் வேறு கம்பெனியில் உள்ள edfaல வந்து செக் பண்ணி பார்த்தோம். ஆப்டிக்கல் இன்புட் வந்து கட் ஆகும்போதும் உங்களுக்கு ரெட் கலர் லைட் அடிக்கி, ஆப்டிக்கல் பவர் கம்மியாக இருக்கும்போது ஆரஞ்சு லைட் வந்து ப்ராப்பராக அடிக்கி. இந்த மாடலில் கண்டிப்பாக அது வந்து ப்ராப்பராக வேலை செய்யலை. மொதல் ஒரு பீஸ் வாங்கியிருந்தோம், அதுலேயும் வேலை செய்யலை. இது வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு போய் மறுபடியும் வந்த புது பீஸு அதுலேயும் வேலை செய்யலை. நம்ம பட்ட அனுபவத்தில் இது ஒரு பிரச்சனை தான். ஆனால் உண்மையிலே ப்ராப்பராக வேலை செய்யணும் அப்படின்னா நீங்கள் ஆப்டிக்கல் இன்புட் வந்து கொடுக்கறதுக்கு முன்ன ரெட் கலர் லைட்டு தான் அடிக்கும். ஆப்டிக்கல் இன்புட் கொடுக்கும்போது தான் சிக்னல் நல்லா இருந்ததுன்னா க்ரீனும், கம்மியாக இருந்ததுன்னா ஆரஞ்சு லைட்டும் அடிக்கும். இதனால் ஒன்றும் நமக்கு லைனில் பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்னாலும் எதனால் இதை பிரச்சனை அப்படின்னு சொல்லுதோம்னா, இப்போ ரெட் கலர் இண்டிகேட்டர் லைட் அடிக்குன்னா ஈஸியாக நீங்கள் ரூமில் வந்து சிசிடிவி கேமரா வச்சு நம்ம மானிட்டரிங் பண்ணோம்னா கேமராலே அந்த இடிஎஃப்ல ரெட் கலர் லைட் அடிக்க வந்து துல்லியமாக தெரியும். இப்படி க்ரீனே அடிச்சுக்கிட்டே இருந்ததுன்னா இன்புட் கட் ஆயிருக்கா கட் ஆகலையாங்கிறத நம்ம மேனுவலாக வந்து இங்கே இண்டிகேட்டரில் தான் அந்த டிஸ்பிளேல தான் நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். அதனால் இதில் ரெட் கலர் லைட் அடிக்கிறது தான் கரெக்டான விஷயம். அதனால் நீங்கள் வாங்குற இடிஎஃப்ஏல கரெக்டாக ஆப்டிக்கல் இன்புட்டு கட் ஆச்சுன்னா ரெட்டு வருதா, இல்லை கம்மியாக இருந்துன்னா ஆரஞ்சு அடிக்கா, அது வந்து ப்ராப்பராக வேலை செய்தாங்கிறத பார்த்துக்கிடுங்க. இந்த இடிஎஃப்ஏல வந்து வேலை வந்து செய்யலை. அதுக்கடுத்து கொடுக்க இன்புட் வந்து இந்த டிஸ்பிளேல வந்து ஓரளவு ப்ளஸ்ஸு அல்லது மைனஸ் ஒன்றில் கொஞ்சம் வித்தியாசம் இருந்தாலும் ஓரளவு கரெக்டாக காட்டுதா அப்படிங்கிறதும் தேவை. ஏன்னா மேனுவலில் வந்து இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்றில். அதாவது இப்போ நமக்கு எக்ஸாம்பிளுக்கு இப்போ மைனஸ் மூணு புள்ளி எண்பத்தி ஒம்பது வந்து இன்புட் வந்து கொடுத்துருந்தோம். இது வந்து இந்த டிஸ்பிளேல நமக்கு எவ்வளோ காட்டணும்னா ஒன்று மைனஸ் நாலரை அப்படின்னு காட்டணும், இல்லை மைனஸ் மூன்றரை ரெண்டரை அந்த மாதிரி அந்த ஒரு ஒரு டிபி வேரியேஷனுக்குள்ளே காட்டலாம், தப்பு இல்லை. அது இதில் ப்ராப்பராக காட்டுதாங்கிறத வாங்கின உடனே செக் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம மைனஸ் மூன்றரை வந்து கொடுத்துருக்கோம். இது இந்த டிஸ்பிளேல எப்படி காட்டுது அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து அவுட் வந்து காட்டுது. மாடில் ஒன் ஸ்டேட்டில் போய் ஓகே கொடுத்தோம்னா என்ன ஆப்டிக்கல் பவர் மைனஸ் மூணு புள்ளி எட்டு வந்து காட்டுது. ஓரளவு அக்யூரேட்டாக தான் காட்டுது. இதேமாதிரி நீங்கள் வாங்குற இடிஎஃப்லேயும் அக்யூரேட்டாக காட்டுது. அதாவது ஆப்டிக்கல் இன்புட்டு நம்ம கொடுக்க இன்புட் வந்து இந்த டிஸ்பிளேல கரெக்டாக காட்டுதா அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கிடுங்க. எதனால் அது தேவை அப்படின்னா நம்ம எப்போவுமே பவர் மீட்டரை கையிலே வச்சுக்கிட்டு அலைய முடியாது. இன்கேஸ் ரூமில் இருக்கும்னா வார ஆப்டிக்கல் பவர் வந்து எவ்வளோ வருதுன்னு பார்க்கறதுக்கு உங்களுக்கு டிஸ்பிளேயில் வந்து அக்யூரேட்டாக காட்டுச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அதையும் செக் பண்ணிக்கிடுங்க. அதுக்கடுத்து பார்க்க வேண்டியது, நீங்கள் இன்புட்டு கொடுத்தோடனே நாலு போர்ட்லேயுமே அவுட்புட் வந்து வரும். இது வந்து ஒரு பதினாறுக்கு நாலு edfa. இதில் வந்து நாலு போர்ட்லேயும் சேமான அவுட்புட் வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் வாங்கின உடனே செக் பண்ணிடுங்க. அதாவது இப்போ பத்தொம்பதுக்கு எட்டு வாங்கினீங்கனாலும் எட்டு போர்ட்லேயும் பத்தொம்பது டிபிஎம் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். உண்மையிலே ஒரு நல்ல edfa வந்து பத்தொம்போது டிபிஎம் இடிஎஃப்ஏனா உங்களுக்கு பத்தொம்போதரை டிபிஎம், அதாவது பத்தொம்போது புள்ளி அஞ்சாவது அவுட்புட் வந்து வரணும். இப்போ இது பதினாறு டிபிஎம் இடிஎஃப்ஏனா உங்களுக்கு பதினாறு புள்ளி அஞ்சு வரணும் அவுட்புட். அப்போ தான் அந்த இடிஎஃபோட லேசர் வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதில் எவ்வளோ வருது அப்படிங்கிறத லைவாகவே பார்த்துக்கிடுங்க. கரெக்டாக பதினாறு வந்து வருது. பதினாறு வந்தாலுமே சின்ன வேரியேஷன் வந்து இருக்குது. அதுக்கடுத்து அடுத்த போர்ட்டில் பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு. அடுத்த போர்ட்டில் பதினஞ்சு புள்ளி எண்பத்தி எட்டு வருது. அதுக்கடுத்து பதினஞ்சு புள்ளி தொண்ணூறு, பதினஞ்சு புள்ளி தொண்ணூற்றி ஏழு. ஸோ பதினாறரை டிபிஎம் வந்துன்னா நல்ல ரிசல்ட்டு. இது வந்து பதினாறு வருது, ஓரளவு ஓகே தான். அதுக்கடுத்து நம்ம மொத மொத ஒரு edfa வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே. அப்போ வீடியோ போடும்போது இந்த மாதிரி பேட்ச் கார்டில் செக் பண்ணி ஆப்டிக்கல் பவர் வந்து பதினஞ்சரை டிபிஎம் தான் வந்தது அது அந்த edfa. அப்போ பதினஞ்சரை டிபிஎம் வருதுன்னு வீடியோ போடும்போது அந்த வீடியோவில் வந்து கமெண்டில் வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்கள் வேறு பேட்ச் கார்டை வந்து மாற்றி பாருங்கள் அப்படின்னு போட்டிருந்தாரு. பொதுவாகவே இப்போ நம்ம இந்த வீடியோ எடுக்கணும்னா கிட்டத்தட்ட இந்த பொருள் நமக்கு வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும். நம்ம இதை வந்து ஏற்கனவே ஒரு பொருள் வந்து அதை நம்ம செக் பண்ணி பார்த்து அது இதை விட அவுட்புட் கம்மியாக இருந்தது. கம்பெனியில் சொன்னோம். கம்பெனியில் சொல்லும்போது அவங்களும் இதே தான் பேட்ச் கார்டை மாற்றி பார்த்தீங்களா, ஐபி லிக்யூடை ஸ்ப்ரே பண்ணி பார்த்தீங்களா, க்ளீன் பண்ணி போட்டு பார்த்தீங்களா, நாங்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணோம். ஃபைனலாக அது பேர் வேறு பீஸும் மாற்றி தந்துட்டாங்க. இதுவுமே அதை விட அந்த edfa இது பரவாயில்ல. ஆனால் இது வந்து நல்ல அள அளவுக்கு அவுட்புட் வருதுன்னுலாம் சொல்ல முடியாது, ஓரளவு ஓகேயான பொருள் தான். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னே கட்டாயம் நம்ம வந்து ஏற்கனவே ஏகப்பட்ட பேட்ச் கார்டு போட்டு செக் பண்ணிட்டு தான் ஃபைனலாக வீடியோவே எடுப்போம். அதனால் கட்டாயம் நீங்களுமே, அதனால தான் உங்கள்கிட்டயுமே சொன்னேன், நாலு பேட்ச் கார்டாவது வச்சுக்கிடுங்க. நீங்கள் ஒரு பேட்ச் கார்டில் செக் பண்ணுவீங்க, இன்னொரு பேட்ச் கார்டும் போட்டு செக் பண்ணி பாருங்கள். எல்லா பேட்ச் கார்டு போடும்போது அதே பதினஞ்சு புள்ளி எண்பது இல்லை பதினஞ்சு புள்ளி தொண்ணூறு தான் வருதுன்னா மேக்ஸிமம் இதில் அவ்வளோதான் அவுட்புட் வந்து வருதுன்னு அர்த்தம். அடுத்து செக் பண்ணும்போது நல்ல பவர் மீட்டரை வச்சு செக் பண்ணுங்கள். இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா பவர் மீட்டரில் வந்து செக் பண்ணாதீங்க, அதில் வந்து வித்தியாசம் வந்து காட்டும். இந்த மாதிரி தற்சமயத்துக்காக ஏதாவது ஸ்ப்ளைசர்கிட்ட இந்த மாதிரி கூண்ண மீட்டரை வச்சு ஒரு டைம் செக் பண்ணிக்கிடுங்க. நீங்கள் மொத மொதல் வாங்கும்போது எல்லா அவுட்லேயுமே சேமாக அவுட்புட் வருதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கிடுங்க. அப்போல கூட சொல்லியிருந்தேன், டெம்பரேச்சர் இண்டிகேட்டர் வந்து நம்ம வீடியோ எடுக்கும்போது அப்போ எப்படியும் கூடிரும் அப்படின்னு. ஆன் பண்ணும்போது அது வந்து க்ரீனில் இருந்தது, இப்போ வந்து உங்களுக்கு ஆரஞ்சாக ஆயிருச்சு. அப்போ ஐம்பது டிகிரி செல்சியலுக்கு உள்ளே இருக்குது, அதனால் ஆரஞ்சில் அடிக்கி. ஐம்பது டிகிரிக்கு மேலே போயிட்டுனா ரெட் ஆயிரும். அவ்வளோ அளவுக்கு ஹீட் ஆகாத இடத்துல கட்டாயம் நீங்கள் கூலிங் ஃபேன் வந்து வைக்க வேண்டியிருக்கும். அதுக்கடுத்து எல்லா போர்ட்லேயுமே அவுட்புட் சரியாக வருதான்னு பார்த்ததுக்கு அடுத்து நீங்கள் இதில் என்ன பார்க்கணும்னா மைனஸ் எத்தனை வரை இது வந்து வேலை செய்யுது அப்படிங்கிறத கட்டாயம் முதல்ல நீங்கள் வாங்கின புதுசுலேயே செக் பண்ணுறங்க. நம்ம இந்த edfa வந்து ஏற்கனவே செக் பண்ணியாச்சு. கரெக்டாக அது எவ்வளோவில் தான் ப்ராப்பராக வேலை செய்யுதுன்னா மைனஸ் எட்டு வரை கரெக்டாக வேலை செய்யுது. மைனஸ் ஒம்பது வந்துருச்சு அப்படின்னா அவுட்புட்டில் கொஞ்சம் பவர் உட்காருது, எம்இஆர் ஒரு ஒரு எம்இஆர் ரெண்டு எம்இஆர் ட்ராப் ஆகுது. மைனஸ் பத்து போயிட்டுனா மூணு எம்இஆர் நாலு எம்இஆர் ட்ராப் ஆகுது. ஆப்டிக்கல் பவர் ரெண்டு டிபி கிட்ட உட்காந்துருது அவுட்புட்டில் உள்ள ஆப்டிக்கல் வந்து. மைனஸ் பத்துக்கு மேலாம் போயிட்டுனா வேலையே செய்யலை. இவங்க கிளைம் பண்ணது வந்து மைனஸ் பன்னெண்டு வரை வேலை செய்யும் அப்படின்னு கிளைம் பண்ணாங்க. ஆனால் உண்மையிலே ப்ராப்பராக வேலை செய்யுது வந்து மைனஸ் எட்டு வரை தான் நல்லா வேலை செய்யுது. ப்ளஸ் ரெண்டுலேயுமே கொடுத்து பார்த்தேன், அதுலேயும் நல்லா தான் வேலை செய்யுது. ப்ளஸ் ரெண்டு டு மைனஸ் எட்டு வரை நம்ம செக் பண்ணல இந்த edfa நல்லா இருக்குது. அதுக்கடுத்து நம்ம இதே மாடல் edfa ரெண்டு வருஷத்துக்கு முன்னே வீடியோ போட்டிருந்த edfa வந்து நம்ம ரூமில் தான் ஓடுது. அந்த edfaலையுமே செக் பண்ணி பார்த்தேன், அதுவுமே சேமாக இதே மாதிரி தான் மைனஸில் வேலை செய்யுது. காரணம் என்னென்னா எல்லாமே ஒரே கம்பெனி தான், வேறு வேறு பேர் தான் ஒட்டியிருக்காங்க, இவ்வளோ தான் விஷயம். அதுக்கடுத்து பவர் சப்ளை. மொத்தம் இதில் வந்து ரெண்டு பவர் சப்ளை வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று மெயின் பவர் சப்ளை, இன்னொன்று வந்து சப் பவர் சப்ளை. இதில் வந்து உங்களுக்கு ஒன்று ஃபெயிலியர் ஆனாலும் இன்னொரு பவர் சப்ளையில் வந்து ரன் பண்ணிக்கலாம்.
அதுக்கடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செக் பண்ணும்போதே கையோட இதையும் செக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி எவ்வளோ வாட்ஸ் கன்சியூம் பண்ணுதுன்னு வாட்ஸ் மீட்டர் இருந்ததுன்னா நீங்கள் இந்த edfa வந்து எவ்வளோ பவர் எடுக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. இதோட மேனுவல் புக்கில் இது வந்து பத்து வாட்ஸுக்கு உள்ளே எடுக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நம்ம செக் பண்ணும்போது கரெக்டாக எட்டு புள்ளி அஞ்சு வாட்ஸ் வந்து இது வந்து பவர் எடுத்தது. இந்த சைடு உள்ள பவர் சப்ளையில், அதான் மெயின் பவர் சப்ளையில், சப் பவர் சப்ளையில், அதாவது இந்த டுவெல் வோல்ட் அவுட் வர இந்த சப் பவர் சப்ளையில் வந்து கிட்டத்தட்ட பதிமூணு வாட்ஸ் வர பவர் வந்து எடுக்கு. அதனால் நீங்கள் இந்த மாதிரி பேட்ரி கனெக்ட் பண்ணி டுவெல் வோல்ட் அவுட் வந்து எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா மெயின் பவர் சப்ளையில் ஓட்டுறது நல்லது. ஒருவேளை அது ஃபெயிலியர் ஆயிருச்சுன்னா வேணால் நீங்கள் இந்த சப் பவர் சப்ளையில் ரன் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பவர் சப்ளை வந்து இந்த மாதிரி ப்ளக் அண்ட் ப்ளேயா அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதாவது இந்த மாதிரி லாக் இருக்கும், லாக் வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி புல் பண்ணி இழுத்துக்கலாம். இந்த மாதிரி கலத்தி வந்து எடுத்துக்கலாம். ஒரு வேளை ஃபால்ட் ஆனால் கூட நீங்கள் அப்படி இதை எடுத்து இதுக்கு பதில் புதுசு வாங்கி அப்படி உள்ள தள்ளி வேலையை முடிச்சிடலாம். இதே இது சில மாடல் edfaல வந்து உங்களுக்கு இன்டர்னலாகவே பவர் சப்ளை வந்து இருக்கும். இந்த மாதிரி கலத்தி மாட்டுற மாதிரி இருக்காது. அப்படி இருந்துன்னா பவர் சப்ளை ஃபால்ட்டுனா நீங்கள் அதுக்குள்ளே காம்பனண்ட்டை வாங்கி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஈஸியாக ஸ்வாப் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுதான் இதில் உள்ள விஷயம். அதுக்கடுத்து மெயினாக பார்க்க வேண்டியது இதுதான் இதுதான் முக்கியமான விஷயம். அதாவது நீங்கள் நாற்பது எம்இஆர் ஆப்டிக்கல் பவரில் நாற்பது எம்இஆர் உங்களுக்கு கண்ட்ரோல் ரூமுக்கு இன்புட்டில் வருதுன்னு வச்சுக்கிடுவோம். அதை அப்படியே நீங்கள் ஆப்டிக்கல் பவராக உள்ளே குடிக்கிங்க. உள்ளே கொடுத்து இதில் வரும்போது பதினாறு டிபியும் வெளியே வரும். இது வந்து நீங்கள் கப்ளரு போட்டு கஸ்டமர் கொடுக்கும்போது ஜீரோ இல்லை மைனஸ் மூணில் கொடுப்பீங்க. அப்போ அதில் இதே நாற்பது எம்இஆர் லாஸ் இல்லாமல் இந்த பக்கம் நாலு போர்ட்லேயும் வருதா அப்படிங்கிறத கட்டாயம் நீங்கள் முத முதலே செக் பண்ணிடுங்க. ஏன்னா இதுதான் நமக்கு தேவையான விஷயம். ஒரு எம்இஆர் ரெண்டு எம்இஆர் லாஸுங்கிறது வந்து உங்களுக்கு என்றைக்குமே பெரிய பிரச்சனை. நாற்பது எம்இஆருங்கிற இடத்துல ரெண்டு எம்இஆர் லாஸான பிரச்சனை இல்லை. வாரதே முப்பத்தஞ்சு எம்இஆர் தான் வருது, அதில் ரெண்டு எம்இஆர் லாஸ்னால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை தான். அதனால் மெயினாக செக் பண்ண வேண்டிய விஷயமே இதுதான். இதை தான் நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருக்கணும். அதுக்கடுத்து சரி இப்போ நம்ம இதையே உங்களுக்கு லைவாக செக் பண்ணி காட்டுதேன். ஃபஸ்ட்டு இதை செக் பண்ணணும்னா உங்களுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னா நல்ல ஒரு ஆப்டிக்கல் பவர் மீட்ரு, ஒரு நல்ல டிஜிட்டல் மீட்ரு, அதுக்கடுத்து இந்த பதினாறு டிபிஎம் அவுட்லேருந்து வரதை ஜீரோவாக பிரிக்க மாதிரி ஒரு செட்டப்பு, அதை வந்து நான் அந்த மாதிரி ரெடி பண்ணியே வச்சுருக்கேன். அதாவது இந்த இன்புட் சாக்கெட்டில் பதினாறு டிபிஎம் கொடுத்தோம்னா ஒரு பேட்ச் கார்டில் ஜீரோவும் ஒரு பேட்ச் கார்டில் மைனஸ் மூணு வர மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் செக் பண்ணக்காண்டி. இப்போ உங்களுக்கு லைவாக செக் பண்ணி காட்டுதேன். இப்போ வந்து நம்ம எதை செக் பண்ண போகிறோம்னா டிசிஎல் சிக்னலோட ஒரு edfa சிக்னலை தான் இன்புட்டாக உள்ளே கொடுக்க போகிறோம். எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுவோம். கரெக்டாக மைனஸ் நாலு வந்து வருது. இதை அப்படியே எடுத்து இதில் உள்ளே கொடுத்துருவோம். கொடுத்தோடனே அதுக்கடுத்து நம்மளோட எக்யூப்மெண்ட் எடுத்து வச்சுக்கிடுவோம். இதில் வந்து கரெக்டாக இன்புட்டு, நான் இதான் இன்புட்டு, இதை அப்படியே எடுத்து ஒரு பதினாறு டிபிஎம் உள்ள போர்ட்டில் வந்து கொடுத்தாச்சு. இப்போ இந்த ரெண்டில் எவ்வளோ வருதுங்கிறத உங்களுக்கு லைவாகவே காட்டுதேன். ஒன்றில் ஜீரோ, இன்னொன்றில் மைனஸ் மூணு வர மாதிரி தான் ரெடி பண்ணியிருந்தது. எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கிடுவோம்.
ஓகே, இந்த இதில் மைனஸ் மூணு வந்து வருது. அப்போ இதில் வந்து ஜீரோ வரும். ஓகே, ஜீரோ வருது. ஓகே, இப்போ மொதல் இன்புட் கொடுக்கறதுக்கு முன்னே இதில் எவ்வளோ எம்இஆர் வருதுன்னு தெரிஞ்சால் தான் நமக்கு அடுத்து லாஸ் ஆயிருக்கான்னு தெரியும். இதை செக் பண்ணதுக்கு ஒரு எஃப்டிடிஹெச் வந்து ஓப்பன் ஃபைபர்லேருந்தே ஒரு எஃப்டிடிஹெச் எடுத்திருக்கேன். எதனால் இதை எடுத்திருக்கோம் அப்படின்னா, இதுதான் இருக்கையிலே அதிகபட்ச ஹையஸ்ட் எம்இஆர் வந்து லாஸ் இல்லாமையே கொடுக்கும். அப்போ தான் நமக்கு எவ்வளோ எம்இஆர் வருதுங்கிறத கரெக்டாக தெரிஞ்சுக்கிட முடியும். அதுதான் இந்த எஃப்டிடிஹெச் எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ இருக்கையிலே லாஸ்ட் பாயிண்ட் நீங்கள் என்ன சிக்னல் யூஸ் பண்ணுவீங்களோ கடைசி மெகாஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சியில் வச்சுக்கிடுங்க. இப்போ நான் யூ முப்பது வந்து வச்சுருக்கேன். டிசிசிஎல் மைனஸ் நாலில் பதினஞ்சம்பது வேவ்லென்த்து, இதில் வந்து கரெக்டாக அறுபத்தி மூணு முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு வந்து வருது மெயின் சிக்னலில். அதாவது edfa கொடுக்க ரூமுக்கு வர மெயின் இன்புட் சிக்னலில். இதை அப்படியே எடுத்து இங்கே கொடுத்தாச்சு. இப்போ மைனஸ்ஸு நாலு வந்து உள்ளே கொடுத்துருக்கோம். இதில் ரெண்டு அவுட்டு வந்து வரும், ஜீரோ ஒன்று வரும், மைனஸ்ஸு மூணு ஒன்று வரும். ஜீரோவில் முத எஃப்டிடிஹெச்சை செக் பண்ணி பார்ப்போம். ஜீரோ அப்படியே எடுத்து இந்த எஃப்டிடிஹெச்சில் அப்படியே கொடுத்துருவோம். கொடுக்கும்போது எவ்வளோ வருது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். கரெக்டாக ஜீரோவில் வந்து எழுபது புள்ளி அஞ்சு முப்பத்தாறு புள்ளி நாலு வந்து வருது. அவுட்டு ஜீரோ டிபிஎம் எழுபது முப்பத்தி ஆறு புள்ளி நாலு வந்து வருது. ஸோ ஒரு எம்இஆர் வந்து லாஸ் ஆகிருக்கு. இது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து எஃப்டிடிஹெச் கம்ப்ளைண்ட் இல்லை, உள்ளே போய் வெளியே வரும்போதே ஒரு எம்இஆர் வந்து லாஸ் ஆக தான் செய்யுது. ஏன்னா இதே எஃப்டிடிஹெச் வந்து நான் ஏற்கனவே இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னே இது வந்து இப்போ நைட் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பகல்லையே ஏற்கனவே நம்மகிட்ட இதேமாதிரி ஒரு edfa ரெண்டு வருஷத்துக்கு முன்னே வாங்கினது இருக்குன்னு சொன்னோம்ல, அங்கே வந்து நான் செக் பண்ண தான் செஞ்சேன். இதே எஃப்டிடிஹெச், இதே பவர் மீட்டர், இதே செட்டப்பு, இந்த ஜாயின் பாக்ஸ் வச்சு தான் அங்கே செக் பண்ணேன். உள்ளே என்ன கொடுக்குமோ அப்படியே வெளியேயும் அவுட்லேயும் வரும். அந்த வீடியோயும் உங்களுக்கு இதில் வந்து இணைச்சி காட்டுதேன். இது அப்படியே இருக்கட்டு. அப்படியே மைனஸ் மூணு வரதையும் கொடுத்து பார்த்துருவோம். மைனஸ் மூணு வரது இந்த பேட்ச் கார்டாக தான் இருக்கும். ம் இதே பேட்ச் கார்டு தான். ஓகே, மைனஸ் மூணு வரதில் கரெக்டாக அறுபத்தி நாலு முப்பத்தி ஏழு எம்இஆர் வந்து வருது. இதில் வந்து பாயிண்ட் ஃபைவ் எம்இஆர் வந்து லாஸ் வந்து ஆயிருக்கு மைனஸ் மூணு டிபிஎம்மில்.
எப்போன்னு சொல்கிற மாதிரி தான் இது வந்து நம்ம ஏற்கனவே செக் பண்ணதான். இது வந்து கரெக்டாகவே அரை எம்இஆர் ஒரு எம்இஆர் வந்து லாஸ் ஆகுது. இந்த சிக்னல் மட்டும் இல்லை, நான் வந்து எஸ்சி சிக்னலும் கொடுத்து பார்த்தேன், அரசு கேபிள் சிக்னலும் கொடுத்து பார்த்தேன். எந்த சிக்னல் கொடுத்தாலுமே கரெக்டாக அரை எம்இஆர் டு ஒரு எம்இஆர் வந்து லாஸ் ஆக தான் செய்யுது. இது வந்து இதில் கட்டாயம் ஒரு பிரச்சனை தான். எதனால் இது வந்து நான் கட்டாயம் இது ஒரு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லுதோம்னா, சேம் இதே மாடல் edfa வேறு கம்பெனியில் உள்ள edfa வந்து நம்மகிட்ட இருக்குது. ரெண்டு வருஷமாக லைனில் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. டிசிஎல் சிக்னலுக்கு தான் ஓடுது. அதில் சேம் இதே செட்டப்பை வச்சு நான் பகலில் வந்து செக் பண்ணேன். அப்போ நம்ம என்ன கொடுக்குமோ அதே தான் அவுட்புட்லேயே வந்தது. அதோட ரிசல்ட் வந்து நான் ஃபோட்டோ எடுத்து கூட வச்சுருக்கேன். ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு இதை வந்து கட்டாயம் இணைச்சிருந்தேன். டிசிஎல் சிக்னல் வந்து யூ முப்பது வந்து வாரது வந்து எழுபது முப்பத்தாறு புள்ளி நாலு வந்து வந்திருக்கு. அதை அப்படியே உள்ளே கொடுத்து மறுபடி பதினாறு டிபிஎம்மில் வாரதை மறுபடியும் இதே ஜாயின் பாக்ஸ் வச்சு இதே செட்டப்பில் வெளியே எடுக்கும்போது அறுபத்தொம்போது புள்ளி மூணு அதே முப்பத்தாறு புள்ளி நாலு எம்இஆர். எம்இஆர் வந்து எந்த லாஸுமே ஆகலை. இதே same open fibre F T T H வச்சு தான் செக் பண்ணுது. ஸோ இந்த edfa தான் அரை எம்இஆர் வந்து அரை எம்இஆர் டு ஒரு எம்இஆர் வந்து லாஸ் ஆக தான் செய்யுது. ஸோ இது வந்து பிரச்சனை இருக்குங்கிறது வந்து கன்ஃபார்ம் தான். இதேமாதிரி நீங்கள் வாங்குற இடிஎஃப்ஏலையும் எம்இஆர் லாஸ் இருக்கா, உள்ளே கொடுத்து வெளியே எடுக்கும்போது எம்இஆர் லாஸ் வந்து கட்டாயம் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. இருந்ததுன்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேயே மாற்றுறது நல்லது. ஏன்னா நீங்கள் அப்படி வச்சு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஃப்யூச்சரில் கூட கொஞ்சம் எம்இஆர் லாஸ் ஆக ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு அது அன்னைக்கு தேவையில்லாத தலைவலி. அதனால் ஸ்டார்டிங்கில் செக் பண்ணக்கூடிய மெயினான விஷயம் இதான். நீங்கள் இன்புட்டில் கொடுக்க எம்இஆர் அப்படியே அவுட்புட்டில் வருதா அப்படிங்கிறத கட்டாயம் செக் பண்ணிக்கிடுங்க.